வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். இன்னைக்கு நவம்பர் 13ஆம் தேதியா. இன்னைக்கு ஜார்க்கண்ட்ல முதல் கட்ட தேர்தல் வந்து நடக்குது. ஜார்க்கண்டை பொறுத்த வரைக்கும் 2 கட்டங்களாக எலெக்ஷன், சட்டமன்ற தேர்தல். ஏன்னா ஜார்க்கண்ட்ல நக்சலைட்டுகளுடைய நடமாட்டம் அதிகமாக இருக்கிறதுனால மக்களுடைய பாதுகாப்பு கருதி 2 ஃபேஸா வந்து எலெக்ஷன் கமிஷன் எலெக்ஷனை வந்து நடத்துறாங்க. இன்னைக்கு முதல் கட்ட தேர்தல். அது மட்டும் இல்லாம வயநாடு பாராளுமன்ற தொகுதிக்கு இடைத்தேர்தல் வந்து நடக்குது. ராகுல் காந்தி வயநாட்டில் வந்து ஜெயிச்சாரு. அது மட்டும் இல்லாமல் ரேபரேலியிலையும் ஜெயிச்சாரு. ரெண்டுல ரேபரேலியை வந்து தக்க வச்சுட்டு வயநாடு அதை வந்து ரிசைன் பண்ணிட்டாரு, எம்பி போஸ்ட்டை ரிசைன் பண்ணிட்டாரு. அதனால பை எலெக்ஷனு பிரியங்கா காந்தி இப்போ காங்கிரஸ் சார்பாக வந்து போட்டிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வயநாடு பாராளுமன்ற தொகுதிக்கான பை எலெக்ஷன் நடக்குது. இது தவிர 31 சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் நடக்குது. உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட் இது மாதிரி நிறைய மாநிலங்களில் டோட்டலாக 31 தொகுதிகளுக்கான பை எலெக்ஷன் வந்து நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோங்க. ஓகே, இப்போ எல்லாரும் ஆவலுடன் எதிர்பார்ப்பது மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலை தான். நவம்பர் 20 மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல் ஒரே கட்டமாக நடக்குது. மகாராஷ்டிரால 288 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. 2024 பாராளுமன்ற தேர்தலில் மொத்தம் இருக்கக்கூடிய 48 பாராளுமன்ற தொகுதிகளில் இண்டி கூட்டணி 31 ஜெயிக்கிறாங்க, என்டிஏ 17 மட்டும்தான் ஜெயிக்கிறாங்க. சட்டமன்ற தொகுதி வாரியாக கணக்கெடுத்து பார்த்தாலும் இண்டி பிளாக் தான் அதிக சட்டமன்ற தொகுதிகளை ஜெயிச்சிருக்காங்க, அதிக முன்னிலையில இருந்தாங்க 2024 பாராளுமன்ற தேர்தலில். சரி, அது அப்படியே வந்து கண்டினியூ ஆகுமா இல்லை டெஃபினட்டாக ஒரு திருப்பம் இருக்குமா அப்படின்னு எல்லாம் எதிர்பார்க்கும் போது டெஃபினட்டாக பெரிய ஒரு ட்விஸ்ட்டுங்க. இந்த 6 மாத பீரியடில் பாஜக எங்கே நம்ம தப்ப விட்டோம், என்ன மிஸ்டேக் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்து திருத்திக்கிட்டாங்க. அதன் எதிரொலியாக இப்போ வந்த எல்லா கருத்து கணிப்பு முடிவுகளையும் மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் என்டிஏ தான் ஆட்சியை தக்க வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஒப்பீனியன் போலும் வருது. எல்லா கருத்து கணிப்பு முடிவுகளையும் என்டிஏவுக்கு ஃபேவராக தான் இருக்கு. 145லேருந்து 165 தொகுதிகளை என்டிஏ ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மெஜாரிட்டிக்கு 145 எடுத்தால் போதுமானது. ஆனால் 145லேருந்து 165 பாஜக கூட்டணி எடுப்பாங்க அப்படின்னு ஓவராலாக எல்லா ஒப்பீனியன் போலையும் ரிசல்ட் வந்திருக்கா. இப்போ மகாராஷ்டிராவை மேலும் அதிர வைத்திருக்கக்கூடிய இன்னொரு ஒரு சம்பவம் அரங்கேறி இருக்கு. ஏன்னா எல்லாரும் ஆளாளுக்கு பிரச்சாரத்தை வந்து பண்ணிக்கிருக்காங்க. இப்போ மகாராஷ்டிரால Ulema council, all India Ulema council அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவுன்சிலுங்க. இந்த கவுன்சில் பார்த்தீங்கன்னா 180 இஸ்லாமிய என்ஜிஓக்கள் இருக்கு பார்த்தீங்களா. என்ஜிஓக்கள் வந்து இந்த ஆல் இந்தியா உலேமா கவுன்சிலில் வந்து மெம்பராக இருக்காங்க. இப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா இண்டி கூட்டணிக்கு ஒரு கோரிக்கை அடங்கிய ஒரு டிமாண்டை வச்சிருக்காங்க. மொத்தம் 17 கோரிக்கைகள் அடங்கிய டிமாண்டை வச்சிருக்காங்க. இந்த 17 கோரிக்கைகளை நீங்கள் வந்து எங்களுக்கு நிறைவேற்றி தரோம் அப்படின்னு சொன்னால் டெஃபினட்டாக இஸ்லாமிய மக்களுடைய வாக்குகள் வந்து இண்டி பிளாக்குக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆல் இந்தியா உலேமா கவுன்சில் இப்போ அறிவிச்சிருக்கிறத பார்க்க முடியுது. இப்போ ஆல் இந்தியா உலேமா கவுன்சிலுடைய இந்த டிமாண்டுக்கு சரத்பவாருடைய தேசியவாத காங்கிரஸ் இருக்காங்களே, அவங்க கடிதம் மூலமாக தன்னுடைய ஆதரவை தெரிவிச்சிருக்காங்க. காங்கிரஸ் பெருத்த அமைதியில் இருக்காங்க. காங்கிரஸ் எந்த ஒரு வாயமும் திறக்கல. பாஜக மிக கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க காங்கிரஸுக்கு. காங்கிரஸ் ஏன் மௌனம் காக்குறீங்க? அவங்க 17 கோரிக்கைகளை முன் வச்சிருக்காங்க. அந்த 17 கோரிக்கைகள் எவ்வளவு ஆபத்தான கோரிக்கைகள் தெரியுமா? 1929 முகமது அலி ஜின்னா முன்வைத்த கோரிக்கைகள் கிட்டத்தட்ட அதுக்கு சமமாக இப்ப ஆல் இந்தியா உலேமா கவுன்சில் வந்து முன் வச்சிருக்காங்க.
இதுக்கு இண்டி பிளாக் அக்செப்ட் பண்ணிக்க போதா? இதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் தான் மதவாத அரசியல் பண்ணுறீங்க அப்படின்னு அர்த்தம். பாஜகவை பார்த்து சொல்லுவீங்க, பாஜக மதவாத அரசியல் பண்ணுது அப்படின்னு சொல்லுவீங்க. உண்மையிலேயே 100% இல்லை, 200% நாட்டில் மதவாத அரசியல் பண்ணுறதே இண்டி கூட்டணி தான். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இது. 17 கோரிக்கைகளில் 1, 1 2 சொல்கிறோம் கேளுங்க அப்படின்னு பாஜக சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, எல்லாத்துலேயும் கோட்டா, ஸ்போர்ட்ஸ் அப்படின்னா அந்த ஸ்போர்ட்ஸில் இஸ்லாமியர்களுக்கு கோட்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. இப்போ ஒரு கிரிக்கெட் டீம் அப்படின்னா மொத்தம் 11 பிளேயர் விளையாடணும்னா அதில் ஒரு குறிப்பிட்ட பிளேயர்ஸ் வந்து இஸ்லாமியர்களாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஸ்போர்ட்ஸில் வந்து கோட்டா டிமாண்டை முன் வச்சிருக்காங்க. அடுத்து அரசு வேலைகளில் இஸ்லாமியர்களுக்கு ரிசர்வேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு டிமாண்டாக முன் வச்சிருக்காங்க. அடுத்தது பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு சட்டமன்ற தேர்தல், பாராளுமன்ற தேர்தலில் தொகுதிகள் வந்து ஒதுக்கீடு செய்யப்படுது பார்த்தீங்களா, தனி தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்படுதுல, அதே மாதிரி இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கும் தொகுதிகள் வந்து ஒதுக்கப்படணும். இப்போ ஒரு மாநிலத்தில், இப்போ தமிழ்நாட்டில் 39 பாராளுமன்ற தொகுதி இருக்குது அப்படின்னா அந்த 39ல் ஒரு குறிப்பிட்ட தொகுதிகளில் இஸ்லாமியர்கள் தான் போட்டியிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுதான், அது மாதிரியான ஒரு சிஸ்டத்தை வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு கோரிக்கையாக முன் வச்சிருக்காங்க. அடுத்து கேபினெட்டில், அமைச்சரவையில் கேபினெட்டில் ரிசர்வேஷன், இஸ்லாமியர்கள் அந்த கேபினெட்டில் ஒரு குறிப்பிட்ட இடம் வந்து வகிக்கணும் அப்படிங்கிற மாதிரி 17 கோரிக்கைகளை ஆல் இந்தியா உலேமா கவுன்சில் காங்கிரஸுக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. காங்கிரஸ் இல்லை, இதெல்லாம் சாத்தியம் இல்லை அப்படின்னு காங்கிரஸ் எந்த ஒரு பதிலும் சொல்லலை, அமைதி காக்குறாங்க. இதுக்கு பாஜக கடும் எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. இது மதவாத அரசியல், மதத்தின் அடிப்படையில் மக்களை பிரிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மிக கடுமையான எதிர்ப்பை இண்டி பிளாக் முன்வைக்கிறாங்க. இப்போ இந்த டாபிக் பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. கருத்து கணிப்பில் பாஜகவுடைய கூட்டணி இப்போ வரைக்கும் லீடிங்ல இருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.